ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்டு இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வருடம் பிறந்து நம்ம வராகியம்மனுடைய முதல் பஞ்சமி திதி தேய்பிறை பஞ்சமி திதி நாள் வந்திருந்தது. அந்த வீடியோஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வராகியம்மனுக்கு இரவு நேர வழிபாடு ரொம்பவே சிறப்பு அப்படின்றதுனால வருடம் பிறந்த முதல் தேய்பிறை பஞ்சமி நாளை வந்து நான் இரவு நேரத்தில் தான் செஞ்சுருந்தேன். வந்து எளிமையான முறையில் அம்மனுக்கு வந்து நீர் விட்டு அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு அதற்கு அடுத்தது பால் அபிஷேகம் மட்டும் செஞ்சு முடிச்சிருந்தேன். அம்மனுக்கு ரொம்ப விசேஷமான செம்பருத்தி பூவும் சிகப்பரளி பூக்களையும் வந்து காலையிலேயே வந்து செடியில் பறித்து வச்சுட்டு ஈவினிங் போல் கட்டிட்டு அம்பாளுக்கு வந்து சாத்தி விட்டுருந்தேன். நம்ம வராகியம்மன் வந்து சப்த கன்னிகளில் ஒரு தாய் வராகியம்மன். இந்த அம்மனுக்கு வந்து ரொம்ப விசேஷமானது மஞ்சள் கிழங்கு, தேங்காய் தீபம், சர்க்கரை வள்ளி கிழங்கு, வேர்க்கடலை, இந்த மாதிரி கிழங்கு வகைகள்லாம் வந்து நம்ம வராகியம்மனுக்கு ரொம்ப சிறப்பான வழிபாடு. நானுமே வந்து அன்னைக்கு மஞ்சள் கிழங்கு மாலையும் கட்டி சாத்திருந்தேன். அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வந்து மாதுளை கனி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அது மட்டும் இல்லாமல் பஞ்சமி திதி நாள் அப்படின்றதுனால நான் எப்போவுமே பஞ்சகவ்ய தீபம் ஏற்றுறது வழக்கம். பஞ்சகவ்ய தீபத்தில் தாமரை திரி திரி போட்டுட்டு நான் வந்து பஞ்சகவ்ய தீபம் ஏற்றிருந்தேன். வாழை இலையில் பச்சரிசி போட்டு ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு. எனக்கு வந்து வாழை இலை கிடைக்காததுனால நான் வந்து வெற்றிலை போட்டு அதுக்கு மேலே பச்சரிசியை போட்டுட்டு தேங்காயை வந்து நல்லா வந்து உடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு தேங்காய் தீபமும் ஏற்றிருந்தேன். இந்த மாதிரி நம்ம வராகியம்மனை வந்து வழிபாடு செஞ்சோம்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தேய்ந்து போகும். கஷ்டங்கள் தேய்ந்து போக தேங்காய் தீபம் ஏற்றுறது ரொம்பவே மிக மிக சிறப்பு. நம்ம வராகியம்மனை வந்து வழிபாடு செய்கிறதுக்குரிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை, பௌர்ணமி, வளர்ப்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, செவ்வாய், வெள்ளி, இந்த மாதிரி நாட்களில் வந்து நம்ம வராகியம்மனை வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பாக அது கண்டிப்பாக நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் வளர்ப்பிறை பஞ்சமி திதி அப்படின்றது அமாவாசையை கழித்து ஐந்தாவது நாள் வர்றது தான் வளர்ப்பிறை பஞ்சமி திதி. அமாவாசை வர்ற நாளை விட்டுட்டு அதற்கு அடுத்த வர ஐந்தாவது நாளை தான் வளர்ப்பிறை பஞ்சமி திதியாக நம்ம வணங்குறோம். தேய்பிறை பஞ்சமி திதி அப்படின்றது பௌர்ணமியை அடுத்து ஐந்தாவது நாள் வர்றது தான் தேய்பிறை பஞ்சமி திதி. பௌர்ணமி வருது இல்லைங்களா, அந்த நாளை விட்டுட்டு அதற்கு அடுத்து வர ஐந்தாவது நாளை தான் நம்ம தேய்பிறை பஞ்சமி நாளை நம்ம வணங்குறோம். இந்த வளர்ப்பிறை பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதின்றது நம்ம வராகியம்மனுக்கு ரொம்ப ஏற்ற நாள். எதற்குன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி திதியில தான் அம்மன் வந்து அவதரித்ததாக சொல்லப்படுது. அதனால தான் பஞ்சமி திதி பஞ்சமி நாயகினே அவங்களுக்கு ஒரு பெயர் இருக்குது. பஞ்சமி நாயகியான வாராகி அம்மனுக்கு இந்த மாதிரி நாட்களில் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு இருக்கிற கண்டிஷ்டிகள், ஏவல், பில்லி, சூனியம் கெட்ட சக்திகள் எல்லாமே விலகிடும்.
இந்த மாதிரியான
அது மட்டும் இல்லாமல் நமக்கு யாராச்சும் விரோதிகள் இருந்தால் கூட அவங்க தானாகவே வந்து நம்மளாட சரணடைஞ்சிற மாதிரி செஞ்சிடுவா நம்ம வராகி தாய். அதனால தான் ஓட ஓட விரட்டிடுவாள் வராகி தாய் விரோதிய அப்படின்னு சொல்லிட்டும் சொல்வாங்க. இப்படி தான் நாங்கள் வந்து தேய்பிறை பஞ்சமினால் இரவு நேர வழிபாடாக நாங்கள் வந்து செஞ்சுருந்தோம். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை வள்ளி கிழங்கு அம்மனுக்கு வச்சுட்டு அவங்களுக்கு வந்து 108 போற்றி குங்கும அர்ச்சனையும் நான் வந்து செஞ்சுருந்தேன். வராகி அம்மனுடைய போற்றிய 108 வாட்டி பாராயணம் செஞ்சுருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் வந்து பஞ்சமி திதினால் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் எல்லாமே நற்பலன் அடையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.